ஹலோ வணக்கம் நேயர்களே, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் Rusikkalam Vanga. ஸோ தொடர்ந்து நம்ம எபிசோட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய Healthy Recipes பார்த்துருக்கோம், லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிஸ் பார்த்துருக்கோம், ஈவன் நான்வெஜ் ஐட்டம்ஸ் கூட நிறைய பார்த்துருக்கோம். ஆனால் இன்னைக்கு நம்ம நேயர்களுக்காக பிரிட்டோ மேம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஒரு பாரம்பரியமான ரெசிபி, அது ஹெல்த்தி ரெசிபியும் கூட, சட்டு புட்டுன்னு சமைச்சு முடிக்கக்கூடிய ஒரு ரெசிபியும் கூட. So yes, without any delay, hi ma'am, எப்படி இருக்கீங்க?
Hi, நல்லா இருக்கேன்.
So yes, by the way, முன்ன சொன்ன மாதிரி தான் காஸ்டியூம் வேற லெவலில் இருக்குது. ஸோ எஸ் மேம், நீங்கள் வந்து இன்னைக்கு ஒரு சீக்ரெட்டான ரெசிபி வந்து சமைக்க போறீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அது ரொம்ப ட்ரெடிஷ்னலான ரெசிபியாமே.
ஆமாம், எங்கள் பாட்டி அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க. அது நேந்திரம் பழம்.
ஓ ஓகே.
நேந்திரம் பழம் வச்சு நம்ம செய்கிறது. நேந்திரம் பழத்தில் வந்து நிறையா சத்து இருக்கும்.
ம்,
அங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, கேரளா சைட்லாம் பார்த்தீங்கன்னா எட்டு மாதத்துலேயே இதெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க பழங்கள்லாம். அதான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பசங்க நல்லா கொழு கொழுன்னு இருப்பாங்க இல்லையா?
என்ன மாதிரி?
கண்டிப்பாக அந்த அதை வச்சு நம்ம நெய் பழம் செய்ய போகிறோம்.
ஓகே. ஸோ இந்த நெய் பழம்க்கு வந்து இன்க்ரீடியன்ஸே வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, சட்டு புட்டு நம்ம சமைக்கிறோம்.
குட்டியாக தான் இருக்கும். ஆமாம் ஆமாம், வேக வைக்கிறது மட்டும்தான், மற்றபடி வேறு எதுவும் கிடையாது.
ம், Okay ma'am. So இந்த ரெசிபிக்கு என்ன இன்க்ரீடியன்ஸ் தேவை?
நேந்திரம் பழம் நம்ம ரெண்டு எடுத்துருக்குறோம். சரியா? நம்ம எப்படி தேவையோ, அதிகமாக இருந்தாங்கன்னா கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கலாம்.
ஓகே. ம், ஓகே.
ரெண்டு பழம் நம்ம இப்போ எடுத்துருக்குறோம். நாட்டு சக்கரை, தேங்காய் பால்.
ம்,
மெயினாக வந்து இதுக்கு வந்து நாட்டு சக்கரையும் தேங்காய் பாலும் தான் மெயின்.
ஓகே. ஸோ நார்மல் சுகர்லாம் இல்லை, கம்ப்ளீட் நம்ம ஹெல்த்தி வெர்ஷனாக மாறியாச்சு.
ஆமாம், நாட்டு சர்க்கரை வந்து ப்ரௌன் சுகரும் இருக்குது, நாட்டு சர்க்கரை இருக்குது, ரெண்டுமே டிஃப்ரென்ஸ் தான்.
ஒன்லி நாட்டு சர்க்கரை தான். ஓகே மேம். ஆ, இவ்வளோ நாளாக நான் அந்த ப்ரௌன் சுகர் நாட்டு சர்க்கரை இது ரெண்டும் ஒன்றுன்னு தானே நினச்சிட்டு இருந்தேன்.
கொஞ்சம் நைஸாக இருக்கும், இப்படி ஒரு மாதிரி இருக்கும்.
ஓ ஓகே
நாட்டு சர்க்கரை வந்து அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கும்.
ஓகே. அப்போ கடைக்கார அண்ணாச்சிலாம் என்னை ஏமாத்தினா என்னால் கண்டே பிடிக்க முடியாது.
ஆமாம், இப்போ ஹெல்த்திங்கிறத விட வந்து ஒயிட் சுகரும் வந்து நாட்டு சர்க்கரையும் ஒரே மாதிரி தான். நிறையா பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒயிட் சுகர் எடுத்தால் வந்து ஹெல்த்தி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்,
அப்படி கிடையாது, நம்ம காலங்காலமாக ஒயிட் சுகர் தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஆமாம்.
என்னென்னா கெமிக்கல் இப்போ வந்து நம்மளுக்கு நிறைய ஆட் பண்ணுறாங்க, அதனால தான் அதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
இப்போ நாட்டு சர்க்கரையிலுமே நிறையா விஷயங்கள் வந்து இப்போ கலக்க ஆரம்பிச்சிட்டாங்க, கெமிக்கல்ஸ் விடுறது கிடையாது.
ம், ஆரம்பிச்சிட்டாங்க. இதை கூட விடுறதில்ல. சரி, ஓகே ஓகே மேம், நம்மளோட இந்த நெய் பழம் ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஆ ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஸோ ஃபர்ஸ்ட் என்ன தேவைப்படுது?
ஃபஸ்ட்டு வந்து நெய் எடுத்துக்கலாம்.
ஓகே,
நெய் போட்டுக்கலாம்.
இந்தாங்க.
இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற நேந்திரம் பழம்.
ஓ,
இது எல்லா பழத்துலேயும் செய்யலாம், ஆனால் நேந்திரம் பழத்தில் செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட் கூடுதலாக இருக்கும்.
ம், இந்த டேஸ்டே வேற மாதிரி.
வேற ம்
ஓகே, இந்தாங்க. ஸோ நம்ம இப்போ எத்தனை பழம் எடுத்திருக்கோம்?
ரெண்டு பழம் எடுத்துருக்கோம்.
ம், ஸோ இது எந்த ஊர் special ma'am? Actually Kerala special தான்.
Kerala special. ஆமாம்
நேந்திரம் பழம்னாவே கேரளா தான்ப்பா. ஓகே, நீங்கள் சொன்னீங்க இது உங்கள் பாட்டி சொல்லி கொடுத்த ஒரு டிஷ், உங்களுக்கு பண்ணிலாம் கொடுத்துருக்காங்கன்ட்டு.
ஆமாம், சொல்லி கொடுக்கல, அவங்க ரெகுலராக அதுதான் செய்வாங்க.
ஆ.
நாங்கள் வீட்டுக்கு போனோம்னா மெயினாக அதுதான், இதுதான்.
ஓ.
ஏன்னா கேரளா சைடு, நாகர்கோயில் சைடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஒரு ஸ்டோர் ரூம் ஒன்று இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா வெறும் பழங்கள் மட்டும்தான் இருக்கும்.
ம்.
செவ்வாழை, இந்த குட்டி பழம், கற்பூரவள்ளி, இந்த மாதிரி பழங்கள் தான் அவங்க மெயினாக வச்சுருப்பாங்க.
ம்.
நீங்கள் சாப்பிட்றீங்களோ இல்லையோ, சாப்பாடு சாப்பிட்றோமோ இல்லையோ, புட்டுக்கு பழம் இருக்கும்.
ஓகே. ம்.
நைட்டு சாப்பிட்ட உடனே அவங்க ஒரு பழம் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி தான் அவங்க எடுத்துப்பாங்க. நிறையா விஷயங்கள் அவங்க வந்து எடுத்துக்கிறதே வந்து பழங்கள் தான் நிறையா எடுத்துப்பாங்க.
அவங்க லைஃப் ஸ்டைலே ரொம்ப ஹெல்த்தியாக இருந்திருக்கு இல்லையா?
ஆமாம், மாதிரி பழம், தேங்காய், இதெல்லாம் வந்து மெயினாக வந்து தேங்காய் இல்லாமல் அவங்க எந்த குழம்புமே செய்ய மாட்டாங்க.
ம். செய்ய மாட்டாங்க. ஸோ பாட்டி டிஷ் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்க, நாங்கள் உங்களை அப்படி அசால்ட்டாலாம் விட்டுற மாட்டோம். ஸோ பாட்டி கூட இருந்த ஏதாவது ஒரு நல்ல மெமரபிளான மொமெண்ட் இருக்கா?
கண்டிப்பாக பாட்டினா வந்து கதை சொல்லுவாங்க, இது பண்ணுவாங்கன்னுலாம் கிடையாது.
ம்.
நிறையா வேலை செய்ய சொல்லுவாங்க அவங்க.
ஐயோ. ஆ.
சும்மா உட்காந்துருந்தோம்னா ஒரு மாதிரி சோம்பேறி ஆயிடுவோம்னு சொல்லிட்டு அவங்க நிறைய ஒர்க் கொடுப்பாங்க நம்மளுக்கு.
ம். ஓகே.
அது மாதிரி ரொம்ப ஹை ஹெவியாக கொடுக்க மாட்டாங்க.
ம்.
நம்மளால் என்ன செய்ய முடியுமோ. அங்கே முந்திரி பின்னாடி இருக்கும்.
ஓ, உங்கள் வீட்டில் முந்திரி தோட்டம் வச்சுருக்கீங்க.
ஆ பாட்டி வீட்டில் இருக்கும்.
ஓகே.
அவங்க என்ன செய்வாங்கன்னா, போய் முந்திரி வந்து பறிச்சுட்டு வந்துருங்க அப்படின்னு.
ம்.
அதை பறிச்சுட்டு வந்துட்டோம்னாலும் அதை அதெல்லாத்தையும் எடுத்துட்டு அந்த கொட்டை இருக்கும் இல்லையா, அதை வந்து தீயில சுட்டு அந்த முந்திரி வெளியே எடுக்க சொல்லுவாங்க.
ம். ம். ஓ.
இதெல்லாம் குட்டி குட்டியாக சில வேலைகள்லாம் செய்ய சொல்லுவாங்க. அதாவது அது வந்து பெரிய விஷயமா இல்லை, தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ யாருக்குமே தெரியாது முந்திரி எதுலேருந்து வருது, எங்கேருந்து இருக்கு அப்படின்லாம் தெரியாது இல்லையா.
கண்டிப்பா.
இப்போ இந்த ஒர்க்கு செய்யும் போது தான் நம்மளுக்கு தெரியுது.
ம்.
இப்போ இதோட நம்ம என்ன செய்யலாம், தேங்காய் பால் ஊற்றி
தேங்காய் பால். தேங்காய் பால் எவ்வளோ குவான்டிட்டி மேம்?
இது கொஞ்சம் வேகிற அளவுக்கு இருந்தால் போதும்,
ஓ.
கொஞ்சம் திக்காகவே இருக்கணும்.
ம். ஸோ இது வந்து தேங்காய் பால் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்த பால்.
ஆமாம், இது கொஞ்சம் அந்த பால்லையே ஊறட்டும்.
ஓகே.
நல்லா கனிஞ்ச பழமாக இருந்துச்சுன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். ஓகே. ஸோ ஓகே நேயர்களே, இன்னைக்கு வந்து நெய் பழம் சொல்லிட்டு ஒரு கேரளா ஸ்டைலில் பிரிட்டோ மேம் அவங்க பாட்டி அவங்களுக்கு சின்ன வயசுல ஊட்டி ஊட்டி வளர்த்த ஒரு ரெசிபி தான் வந்து நம்ம நேயர்களுக்காக இன்னைக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ரெசிபி எப்படி சமைக்கிறதுன்னு ஃபுல்லாக பார்க்கறதுக்குள்ள நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு சின்ன பிரேக் பார்த்துட்டு வந்துடலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் Rusikkalam Vanga.
Welcome back to the show. You வாட்சிங் Rusikkalam Vanga, sponsored by Diamond Home Appliances. So ma'am, நீங்கள் சொல்லிட்டீங்க இந்த நெய் பழம் சொல்லிட்டு. ஸோ இந்த நெய் பழம் கேட்கும்போது நிறைய பேத்துக்கு இந்த நெய் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கண்டாவே பத்து கிலோமீட்டர் ஓடி போயிடுவாங்க. நானுமே ஸ்டார்டிங்கில் அப்படி தான் இருந்தேன். ஆனால் இப்போ வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டு சாப்பிட்டு கொஞ்சம் அப்படியே வெயிட் போட்டேன். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு இந்த நெய் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும். ஆ ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். ஓகே.
நான் என்னோட பசங்களுக்கு எப்போவுமே நெய் போட்டு தான், எந்த விஷயம்னாலும் நெய் போட்டு தான் கொடுப்பேன். ஆனால் குண்டெல்லாம் ஆக மாட்டாங்க, குண்டாலாம் இல்லை அவங்க.
ம். அப்புறம் நான் ஏன் இப்படி ஆயிடுறேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
மார்னிங் சாப்பாடை வந்து நம்ம டிஃபனை வந்து ஸ்கிப் பண்ணா, ஆ நீங்கள் டாக்டர்கிட்ட கேட்டாலே சொல்லுவாங்க.
ஸ்கிப் பண்ணாமல் இருக்கணும். ஓகே.
இப்போல்லாம் நிறையா விஷயங்கள் வந்து யூடியூப்லேயே இருக்குது, நம்ம பார்த்தாலே தெரியும் இல்லையா?
ம்.
நீங்கள் வந்து மார்னிங் வந்து கம்பல்சரி சாப்பிட்டே ஆகணும். ஏன்னா ஹோல் டே நம்ம தூங்குறது வந்து ஹோல் டே கருத்தம்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் நம்ம வயிறு எப்படி இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும். அந்த டைம் நீங்கள் வந்து நல்லா சாப்பிட்லாம்.
ம்.
வெயிட் போடணும்னு நீங்கள் யோசிக்கவே தேவையில்லை.
ஓகே. ஸோ மேம், எனக்கு வந்து வழக்கமாக நம்ம எபிசோட்ஸில் நிறைய கருத்துக்கள் வந்து தெரிவிச்சிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி என்கிட்ட வந்து ஒரு கொஷின் இருக்குது. ஸோ என்ன அப்படின்னா, என்னதான் ஹோம் மேக்கராக இருந்தாலும் சரி, விமன் அப்படின்னாவே அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் அப்படின்றது மேனுஃபேக்சரிங் டிஃபெக்டாக அவங்களுக்கு படைச்ச ஒரு விஷயம். ஸோ அந்த வகையில் நீங்கள் இந்த ஸ்ட்ரெஸ்ஸாலாம் ஃபீல் பண்ணுறீங்க, ஒரு மாதிரி மென்டலி லோவாக இருக்கீங்க அப்படின்னா எப்படி உங்களை நீங்களே செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிப்பீங்க?
அதான் சாங் கேட்பேன்.
அப்படியா? என்ன மாதிரி பாட்டு கேட்பீங்க?
ஆ சும்மா இப்போ ரீசெண்டாக வர பாட்டெல்லாம் கேட்பேன். கேட்டுட்டு நானே டான்ஸ் அடிக்கிறது.
அப்படியா?
ஒரு சில நேரத்தில் அழுக வரும்.
டான்ஸ்லாம் ஆடுவீங்களா நீங்க? ஓகே. ஆ
ஆனால் அதை வந்து நம்ம டான்ஸ் ஆடணும்னு வச்சுக்கோங்க, நம்ம கண் கண்ணாடி முன்னாடி டான்ஸ் ஆடணும்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை பார்த்து நம்மளுக்கே சிரிப்பு வந்துடும்.
ஆ ஓகே.
அதனால் அப்படி என்னைய இது பண்ணிப்பேன் நான்.
நீங்களே உங்களை என்கேஜ்டாக வச்சுப்பீங்க.
ஆமாம், வச்சுப்பேன் நான்.
சரி, ஓகே. இப்போ நீங்கள் டான்ஸ் ஆடுறீங்கன்னா வீட்டில் யாரும் இருக்க மாட்டாங்களா? அந்த டைமில் தான் ஆடுவீங்களா இல்லை?
இல்லை, நான் நார்மலாகவே டான்ஸ் பண்ணிட்டு தான் இருப்பேன். நான் பசங்களுக்கும் சொல்லுவேன், நான் டான்ஸ் பண்ணுங்க.
ம். ஓகே.
இப்போ ஸ்கூல்ஸ்லாம் வந்து அவங்க ப்ரோக்ராம்லாம் அட்டன் பண்ண மாட்டாங்க, கொஞ்சம் ஷையாக ஃபீல் பண்ணுவாங்க.
ம்.
அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து அம்மாவே ஆடுறேன், நீங்கள் என்ன, நான் சின்ன வயசில் இருக்கும்போது நிறையா விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். அப்போ நம்மளுக்கு டான்ஸ் கிளாஸ் எல்லாம் நம்மளுக்கு கிடையாது.
ஓகே. ஆமாம்.
டிவி பார்த்து அந்த டிவிலேருந்து நம்ம கற்றுக்கிறது தான். அதனால் நீ இப்போல்லாம் நிறையா விஷயங்கள் அவங்களுக்கு இருக்குது. ஆனால் அவங்க வந்து அதை இது பண்ணிக்க முடியும்.
ம்.
எல்லாம் வந்து கேம் விளையாடுறதுல தான் இருக்கிறாங்க.
ஈவன் எல்லா விஷயமும் ஈஸியாக கிடைச்சது இல்லையா? அதனால அதோட அருமையும் தெரியறது இல்லை.
கிடைச்சிருது, தெரிய மாட்டேங்குது.
கண்டிப்பாக. ஸோ இது இந்த கன்சிஸ்டன்சியில் வந்துட்டா ஓகேயா?
இந்த இல்லை கொஞ்சம் பால் கொஞ்சம் இதாகட்டும்,
ம். ஓகே. ஸோ நல்லா அந்த தேங்காய் பாலோட எசன்ஸ் ஃபுல்லாக அந்த பழத்தில் இப்போ இறங்கணும், அதானே மேம்?
இறங்கணும். ம்
ஆனால் ஸ்மெல் வேறு லெவலில் இருக்குது.
மாதிரி பசங்க வந்து தேங்காய் சாப்பிட்றாங்க சாப்பிடல அப்படின்னா உடைச்ச உடனே பசங்களுக்கு வந்து ஒரு சில் கட் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கணும்.
ம். ம். ஓகே.
இந்த மாதிரி தேங்காவோட இது வந்து வேற எதுலேயுமே கிடையாது.
ம்.
அதனால் கண்டிப்பாக வந்து தேங்காய் சாப்பிடலாம். நிறைய பேர் கொழுப்பு இருக்கும், அப்படி இருக்கும், ஏறும் அப்படின்லாம் நினைக்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. எந்த ஃபுட்டுமே வந்து கரெக்டான அளவு எடுத்துக்கிட்டா நல்லது.
ஈவன் தேங்காய் பாலில் வந்து நிறைய குட் ஃபேட்ஸ் இருக்கு.
ஆமாம், நாட்டு சக்கரை சேர்த்துடலாமா?
ஓகே. ஸோ இந்த தேங்காய் பால் நல்லா வந்து மசிஞ்சிருச்சு இல்லைங்களா?
மசிஞ்சிருச்சு. அது மசிக்கல, அப்படியே மொத்தமாகவே இருக்கும். அப்படி இதோட இதுவே அப்படிதான், அதில் கொஞ்சம் ஊறும்.
ஓ ஓகே. ம் ஓகே. ஸோ சின்ன வயசில் எத்தனை டைம் சாப்பிட்ருப்பீங்க இந்த டிஷ்ஷு?
நாங்கள் எப்போ போனாலும் அவங்க இதை தான் செஞ்சு கொடுப்பாங்க.
ஓ ஓகே.
இது கிழங்கு புட்டு, அப்புறம் மீன் குழம்பு வச்சு கிழங்கு.
ம் ஆமாம், உங்கள் ஊர் ஸ்பெஷல் இல்லையா மீன் குழம்பு?
ஆமாம்,
ஆமாம். இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் சாப்பிட்டு தான் நீங்கள் நல்லா பொம்மை மாதிரி இருக்கீங்கல்ல?
இந்த மாதிரி ஐட்டமில்
ஆ
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, ஸ்ட்ரெஸ் ஆச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு, அதை போட்டு தலையில் ஏற்றிக்காமல் ஃப்ரீயாக விட்டுருவேன் நான். அப்போ ஃப்ரீயாக விட்டோன்னா ஆமாம் இருக்கும்.
பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம ஒரு பக்கம் இருப்போம், அவ்வளோதான்.
ஆமாம்,
ஸோ நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கலாமா மேம்?
ஆ உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க.
ஓகே.
இப்போ நேந்திரப்பழம் வந்து கொஞ்சம் காயாக இருக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கோங்க.
ம் போட்டுக்கலாம்.
ஆமாம்
ஏன்னா அது நல்லா பழமாக இருந்துச்சுன்னா அதுவுமே ஒரு ஆட் ஆன் ஸ்வீட் இல்லையா?
ஆமாம், நாட்டு சர்க்கரையில் வந்து அவ்வளோ சுகர் இருக்காது,
ஆ ஓகே. ஸோ ஸோ பிரிட்டோ மேம் வந்து முன்ன சொன்ன மாதிரி தான் அவங்க ஊர் ஸ்பெஷலில் நெய் பழம் வந்து நமக்காக செஞ்சு காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ மேம் இது என்ன கலர்லாம் மாறிடுச்சு?
மாறிடும். ம், இப்போ நம்ம இதில் கொஞ்சோண்டு சுக்கு போட்டுக்கலாம்.
ஓகே ஓகே.
ஏன்னா நம்ம தேங்காய் சாப்பிடும் போது ஒரு மாதிரி இங்கே இருக்கிற மாதிரியே இருக்கும் இல்லையா, டைஜஸ்ட் ஆகாத மாதிரியே இருக்கும்.
ம் ஓகே.
அதனால் நம்ம கொஞ்சம் சுக்குத்தூள் சேர்த்துக்கலாம்.
என்ன ஒரு சிட்டிகை
ஆமாம், லைட்டாக கொஞ்சம் ஏலக்காய்.
ஏலக்காய் தூள். ஸோ இது என்ன மாதிரி ஒரு ஸ்நாக் அந்த மாதிரி எடுத்துக்கலாமா இல்லை?
ஆ, இப்போ மார்னிங் டைம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம்.
ம்
இது வந்து ஹெவியாக இருக்கும், நீங்கள் சாப்பிட்டோம்னா அதுக்கப்புறம் பசிக்காது.
ம் ஓகே.
இது ஏலக்காய் முழுசாக போடுறத விட தூளாக போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
ம்
அவ்வளோதான். இது கொஞ்சம் வத்தணும்.
ஓகே. ஸோ இப்பயும் நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்கீங்களா?
ஆமாம், நான் எப்போ செஞ்சாலும் ஒன்றே.
ம் ஆ
இது எங்கள் பாட்டி எத்தனை தடவை சொல்லுவாங்க, நீங்கள் சொல்லுங்கம்மா ஒரு நம்பர் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அத்தனை தடவை நீங்கள் செஞ்சு சொல் செய்யும் போதெல்லாம் சொல்லிகிட்டே தான் இருக்கிறீங்க, உங்கள் பாட்டி செஞ்சது பாட்டி செஞ்சது அப்படின்னு.
ஸோ உங்கள் பாட்டிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்னா எது?
ரொம்ப எப்போவுமே ஸ்மைல் பண்ணியே தான் இருப்பாங்க.
ஓ, என்ன மாதிரியேவா?
ஆமாம், என்ன தாத்தா என்ன சொன்னாலும் சரி அதை வந்து ரொம்ப இதாக கேட்டுப்பாங்க, எதிர்த்து பேச மாட்டாங்க.
ம் ம் ஓகே.
அவங்க சொல்கிறது நல்ல விஷயத்துக்கு தான் சொல்லுவாங்க அப்படிங்கிறத.
ம் அப்படின்னு பாசிட்டிவ் நோட்டில் எடுத்துப்பாங்க.
ஆமாம், ம் நெய் பழம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து சர்வ் பண்ணிடலாம்.
ஓகே.
பவுலில் வச்சிடலாம்.
ஆஹா, பார்க்கவே வந்து ஏதோ இந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் டெசர்ட் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது ப்ரெசன்டேஷன்.
இது எப்படி சாப்பிடணும்னா, அந்த பால் இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சம் கட் பண்ணி அந்த பாலோடு எடுத்து சாப்பிடணும்.
ம் ஓகே. ஓ, இப்போ எப்படி சாப்பிட்றேன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள்.
இப்போ இதில் வந்து தேவைப்பட்டால் நம்ம முந்திரி சேர்த்துக்கலாம். சரியா? இப்போ நம்ம டிஸ்பிளேக்காக நம்ம போட்டுக்கலாம் முந்திரி.
ஓகே, கண்டிப்பாக எனக்கு தேவைப்படும் மேம், நீங்கள் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம், அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது.
ஓகே, நெய் பழம் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் சாப்பிடும் போது இந்த பழத்தோட இந்த ஜூஸ் வச்சு சாப்பிடு.
ஓகே, இப்போ எப்படி நான் சாப்பிட்றேன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். ஸோ ஓகே நேயர்களே, இன்னைக்கான எபிசோடில் வந்து நெய் பழம் வந்து பிரிட்டோ மேம் நம்ம எல்லாருக்காகவும் செஞ்சு காமிச்சாங்க. அண்ட் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இது வந்து இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு ஹெல்த்தியான டெசர்ட் ஐட்டம். அண்ட் ஈவன் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டில் கூட தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். ஸோ டேஸ்டிங் பார்த்துடலாமா? ஆ, ஸ்மெல் வேறு மாதிரி இருக்குது மேம். ஸோ மேம் சொன்ன மாதிரி கொஞ்சோண்டு அந்த நேந்திரம் பழம் அதை அப்படியே கொஞ்சம் அங்கே டிப் பண்ணி மேம் வேற மாதிரி வேற மாதிரி. சுரேஷ் நேயர்களே, இந்த டிஷ் வந்து வேற மாதிரி இருக்கு. மஸ்ட் ட்ரை, நான் எப்பயும் சொல்ற மாதிரி தான். ஆனால் இன்னைக்கு இந்த நேந்திரம் பழத்துல நீங்க செஞ்ச அந்த நெய் பழம் கரெக்டா? ஸோ இந்த ரெசிபி வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஹெல்த்தியாக இருப்பாங்க. அண்ட் அது மட்டும் கிடையாது, நமக்கு இந்த டெசர்ட்லாம் சாப்பிடணும்னு கிரேவிங் வருது, அண்ட் அதே சமயம் அந்த டெசர்ட்லாம் வந்து ஹெல்த்தியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த நெய் பழம் வந்து ஒரு பெஸ்ட்டான option. So must try, please எல்லாரும் ட்ரை பண்ணிட்டு மேம்க்கு அப்படியே கால் பண்ணி எல்லாரும் சொல்லிடுங்க. Okay ma'am?
கண்டிப்பாக.
ஸோ ஓகே நேயர்களே, இன்னைக்கு வந்து ரொம்பவே ஒரு ட்ரெடிஷ்னலான டிஷ் தான் பிரிட்டோ மேம் நமக்காக செஞ்சு காமிச்சாங்க. ஸோ இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான ரெசிபிஸ் நம்ம நிகழ்ச்சியில் தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாமே நம்ம Rusikkalam Vanga நிகழ்ச்சியை தொடர்ந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அண்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் Rusikkalam Vanga. ஸோ இன்னொரு எபிசோட்ல நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until this is Baba from Ashika and thank you.
Britto. Thank you.